நம்ம போய்கிட்டு இருக்கும்போது கீழே பொருள் எல்லாம் பாக்குறோம். ஒரு வாட்சி கிடக்குது, ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் இருக்குது, ஒரு நெக்லஸ் கிடக்குது, இந்த மாதிரி தெரியும். இது கீழே அது நம்முடைய பொருள் அல்ல. ஆனா வேற ஆளுடைய பொருள் தான், யாருன்னு தெரியல. கண்டிப்பா வேற ஆள் பொருள் தானே. வெளியே ஒரு பொருள் கிடைச்சுன்னு சொன்னா ஆள் யாருன்னு நமக்கு தெரியலையே தவிர கண்டிப்பா அது யாருடைய பொருள்? இன்னொரு ஆளுடைய பொருள். இப்ப ரோட்ல கிடக்குது, போயிட்டு இருக்கும்போது என்ன செய்யுது? பெருமதியான ஒரு பொருள் கிடக்குது. இந்த பொருளுக்கு நமக்கு என்ன மார்க்கத்தின் நிலைப்பாடு என்ன? இது அடுத்தவன் பொருள்னு போட்டு போயிட்டோம்னா அது என்ன என்ன எவனா எடுத்துட்டு தான் போக போறான், அவனே கிடக்க போகுதா? ஒரு நெக்லஸ் கடை நம்ம பார்த்துட்டு நம்ம தான் போயிட்டு இருந்தா எவனா பாக்கெட்ல வச்சுட்டு போவான். அதை ஒழுங்கான முறையில் அவனுக்கு போய் சேர்றதுக்கு யார் சம்பந்தப்பட்டவனோ அவனுக்கு சே சேர்க்க வேண்டிய பொறுப்பு நம்மகிட்ட இருக்கா இல்லையா? ஒரு முஸ்லீம் வந்து இப்படி பார்த்துட்டு போகக்கூடாது, அவனை எடுத்துக்கிடவும் கூடாது. அதுக்கு என்ன மார்க்கை எப்படி அது அது வழிகாட்டுது என்று கேட்டால், ஒரு கிராமவாசி வர்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு கீழே கிடக்கக்கூடிய ஒரு பொருள் இருக்கிறது, அந்த பொருளை பத்தி நாங்க எடுத்துட்டோம், எடுத்தா நான் என்ன செய்யணும்? கீழே கிடக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிடக்கு, ஒரு கட்டு கிடக்குது, அப்படி எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கிட்டோம். வச்சு என்ன செய்ய? அப்ப இதை என்ன செய்ய, நானே வச்சுக்கலாமா, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அர்ரிபஹாசனா, ஒரு வருஷத்துக்கு எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இரு. எடுத்து வச்சுக்க பேசாம, ஒரு நாள்ல நாளைக்கு செலவழிச்சிடக்கூடாது. எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு பொருள் ஒண்ணு கிடைச்சு அடையாளம் சொல்லி வாங்கிக்கிறங்க. ஒரு பணம் கொஞ்சம் எடுத்தோம், விஷயத்தை சொன்னா அது அடையாளம் சொல்லி வாங்கி போடுவாங்க. எவனாச்சும் விஷயத்தை சொல்லக்கூடாது. மஞ்ச பையில இந்த மாதிரி நூறு ரூபாய் கட்டுன்னு சொன்னீங்கன்னா என்னதான் சொல்லிடுவான். நீங்க என்ன செய்யணும்? அடையாளங்களை சொல்லாம இந்த மாதிரி ஒரு பணம் ஒரு தொகை கிடைச்சிருக்கிறது, எவ்வளவு தொகை, அது எதுல இருந்தது, எந்த பேப்பர்ல சுத்தி இருந்துச்சு, எந்த பையில இருந்துச்சு, எந்த ரப்பர் பேண்ட் போட்டு இருந்துச்சு, அந்த விவரங்களை அடையாளம் சொல்லி வாங்கிக்கிறலாம் என்று நம்ம என்ன செய்யணுமா? எடுத்து அதுக்கான தூக்கி போட்டு போனா எவனா எடுத்து போயிடுவான். நம்மள மாதிரி ஒரு ஆள்கிட்ட இரையச்சம் உள்ள ஆள்கிட்ட கிடைச்சா தான் எடுத்து சம்பந்தப்பட்டவங்களுக்கு சேர்க்க முடியும். பார்த்துட்டு போயிடவும் கூடாது. நம்ம என்ன செய்யணும்? அதை எடுத்து அறிப்புகா சனா, ஒரு வருஷத்துக்கு நீ அதை பத்தி என்ன செய்யணும் சொல்லிக்கிட்டே இரு. யாரப்பா பார்க்கும் போதெல்லாம் எப்ப யாபகம் வருதோ, இன்னொரு ஒண்ணு இருக்கு, யாரோ வந்து சொல்லுங்கப்பா, ஒரு கூட்டத்தை பாக்குறோமா, ஒரு பொருள் நம்மள்ட்ட இருக்கு அமானிதமா கீழே கிடந்து எடுத்திருக்கிறேன் சொல்லி யாராவது தவற விட்டுருந்தீங்கன்னா அதை வாங்கிட்டு போங்க அப்படின்னு ஒரு வருஷத்துக்கு சொல்லணுமா. நாளைக்கு எடுத்துக்க கூடாது. ஒரு வருஷம் ஆன பிறகு அப்புறம் என்ன செய்யணுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதுல எவ்வளவு ரூபாய் இருக்குன்னு குறிச்சு வச்சுக்க, செலவழிக்க போறீங்க நாளைக்கு மறந்துடும்ல, பத்தாயிரம் ரூபாய் இருந்து ஏழாயிரம் ரூபாய் இருந்துச்சுன்னு நம்ம குழப்பி போயிடக்கூடாது. நீ என்ன செய்யணும்? அதை ஒழுங்கா என்ன இருந்துச்சுன்னு கரெக்டா குறிச்சுக்கிட்டு அந்த பை பேப்பர் சுத்தி இருப்பான்ல, அதை பாதுகாத்து வச்சுக்கிறதால அடையாளம். அதை வச்சு நம்ம சம்பந்தமா கிளைம் பண்ணி வாங்க முடியும். ஒரு சுருக்கு பையில போட்டு வச்சிருப்பான், மணி பரிசு வச்சிருப்பான், எதுலயாவது அவன் கட்டிக்கிட்டு வச்சிருப்பான் இல்லையா? அதான் அதுக்கு அந்த பொருளை அவனுடைய இதுங்கிறதுக்கு ஒரு அடையாளம். ரூபாயில எந்த அடையாளமும் இருக்காது. ரூபாய் நம்பரே குறிச்சு வச்சிருப்பான் எவனாச்சும். உங்கள்கிட்ட உள்ள ரூபாய்க்கு நம்பர் உங்களுக்கு தெரியுமா? அப்ப ரூபாய் நம்ம வச்சிருந்தா அந்த நம்பர்களை யாரும் நம்ம அடையாளம் வச்சிருக்க மாட்டோம். அப்ப எது அடையாளம்? அது வச்ச பைய, சுத்தி வச்ச பேப்பரு, அந்த மாதிரியான விஷயங்கள் தான் என்னவா இருக்கும், அடையாளம் இருக்கும். அப்ப அந்த அடையாளமாக என்ன அதுல இருந்துச்சோ அதையும் எடுத்து பாதுகாத்து வச்சுக்க, கரெக்டா குறிச்சு வச்சுக்க, ரூபாய் மட்டும் செலவழிச்சுக்க. ஒரு வருஷம் ஆன பிறகு என்ன செலவழிச்சுக்க அப்படின்னு சொல்றாங்க. செலவழிச்சுட்டு இப்ப இன்ஜா அவர் வந்து விட்டாரேயானால் இந்த மாதிரி நம்முடைய தாங்க அப்படி வந்துட்டாருன்னு சொன்னா கையில கொடுத்துரு, இல்லைன்னு சொன்னா உன் இஷ்டத்துக்கு செலவழிச்சுட்டு போப்பா, நல்லா சாப்பிட்டீங்க சாப்பிட்டுக்க, என்ன வேணாலும் செஞ்சுக்க, சொத்து வேணாலும் வாங்கிக்க, தப்பு இல்லை. ஒரு வருஷத்துக்கு பிறகு என்ன செய்யணும், நம்ம நம்முடைய பொருள் ஆக்கிக்கணும். நம்ம இது ஆயிருக்கு, அடுத்தவன் பொருள் தான். அடுத்தவன் பொருளை எவ்வளவு நாளைக்கு பாதுகாத்துட்டு இருக்கிறதுக்காண்டி வருஷங்களுக்கெல்லாம் வச்சுட்டு இருக்க முடியும்? அதுக்குன்னு ஒண்ணு அதை பாதுகாக்கிற ஒரு பெரிய சுமையா இருந்துகிட்டு இருக்குமே. ஒரு வருஷம் வரைக்கும் பாரு, லட்ச ரூபாயா கூட கோடி ரூபாயா கூட இருக்கட்டும், ஒரு வருஷம் வச்சு பாரு, யாருமே வரலையா அல்ல உன்னை கேட்கவே மாட்டான். நீ பாட்டு ஒரு கோடி ரூபாய்க்கு என்ன செஞ்சிரு, பெரிய ஏக்கரை வாங்கி போட்டு பெரிய கோடி சொன்னா இது போ. அல்ல அல்லா கொஸ்டினே அடுத்தவங்க காசு தான். அடுத்தவங்க காசு இப்ப நமக்கு என்ன ஆகுது? ஹலால் ஆகுது. எப்ப ஹலால் ஆகுது? ஒரு வருஷத்துக்கு பிறகு ஹலால் ஆகுது அப்படிங்கிறாங்க. அப்ப அவர் கேட்கிறாரு, அந்த சஹாபி கேட்கிறாரு, இது காண போன பொருளுக்கு சரி, காண போன பொருள்னா என்ன? உயிரற்ற பொருள்கள், தங்கம் வெள்ளி அது இது செய்யணும் நெக்லஸ் இது ஓகே. ஒரு ஆடு காண போய் நிக்குது, உயிர் உள்ளது, அதுக்கு என்ன செய்யணும்னு கேட்கிறாரு. ஒரு ஆடு தெரு தெரு நிக்குது, ஆட்டு சொந்தக்காரனா ஆட்டு குட்டி, ஆட்டினுடைய குட்டி ஒண்ணு நிக்குது, இதை நாங்க என்ன செய்யறது அப்படின்னு அவர் வந்து திருப்பி ஒருக்கா கேள்வி கேட்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, இந்த ஆட்டுக்குட்டியை பொறுத்த வரைக்கும் தங்கத்தை எடுத்தீங்கன்னா அதுக்கு தீனிலாம் போட்டு உனக்கு சும்மா கிடையாது, வாங்கி வச்சுக்கிற வேண்டியதான். ரூபா நோட்டை எடுத்தீங்கன்னா அதுக்கு செலவழிக்கணுமா? இந்த ரூபா நோட்டுக்கு தீனி போட்டு நம்ம காப்பாத்துறதுலாம் இருக்கா, வச்சிட வேண்டியதை பேசாம. இந்த ஆட்டுக்குட்டியை எடுத்தீங்கன்னா செலவழிக்க வேண்டியிருக்குல்ல. ஆட்டுக்குட்டி நம்ம பிடிச்சோம்னு சொன்னா ஒரு வருஷம் வர்ற வரைக்கும் சோறை போட்டு வளர்த்து கையில கொடுக்க முடியுமா? அது சுமை அவ்வளவு இல்லையா? சுப்புல அதிகமாக அந்த மார்க் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்களா? எல்லாத்தையும் நுணுக்கம் நுணுக்கமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, பிரிக்கிறாங்க. அவர் ஆட்டுக்குட்டியை பத்தி கேட்டவங்க என்ன செய்யறாங்க, இந்த ஆட்டை பொறுத்த வரைக்கும் நீ எடுக்காட்டி ஓனாய் எடுத்துட்டு போற போது, ஓனாய் புழங்கக்கூடிய இடம் தானே, அந்த மாதிரியான இடமா இருக்கிறதுனால ஓனாய் பிடிச்சிட்டு போயிடும், எடுத்துட்டு போய் சாப்பிடுப்பா, நீ எடுத்துக்க, நீ உனக்கே வச்சுக்கங்கிறாங்க. என்ன எந்த வார்த்தை சொல்லுவாங்க, கூதுகா இன்னஹா லக்க, அது உனக்கு உள்ள எடுத்துட்டு போ, அதை போய்கிட்டு நீ வந்து அன்னைக்கே கேட்டு வந்தா சரி, இல்லாட்டி அடுத்த நாள் என்ன செய்ய வேண்டியதான், அம்மா கத்தா பண்ணி சாப்பிட வேண்டியதான். உனக்கு ஏன் அவன் பொறுப்பேற்று விட்டுட்டான், நீ எடுக்காட்டி ஓனாய் திண்டு போக போகுது, நீ எடுக்காட்டி இது வந்து ஓனாய் திங்காது ரூபாயெல்லாம், நீ ஆட்டை பேசாம விட்டீங்கன்னு சொன்னா ஓனாய் வந்து என்ன செய்யறத பிடிச்சிக்கிட்டு போயிடும். அப்ப அந்த மாதிரி ஓனாயுடைய வாயில போறதுக்கு பதிலா ஒரு மனுஷன் வாயில போயிட்டு போய்ப்பா, உனக்கு ஹலால் போ, எடுத்துட்டு போ அப்படின்னு உடனே இவருக்கு ஆசை, பயங்கர ஆசை வந்து அப்ப ஒட்டகம் அப்படிங்கிறாரு. அப்ப கோபம் வந்துருது. சரியா எந்த கோபம் வந்துருது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹ்வுடைய முகம் அப்படி பயங்கரமா சிவந்து, ஏன்னா இது டேஞ்சரான போக்கு, இது எது கிடைச்சாலும் அமுக்குற போக்கு. ஆடு வந்து சின்னதா இருக்குன்னா ஓனாய் பிடிச்சிடும், ஒட்டகத்துக்கு நெருங்குமா? அது எத்தனை நாள் தான் சுத்திக்கிட்டு இருக்கும், சாப்பிடாம கூட இருக்கும், எங்க வேணாலும் போய் சாப்பிட்டு போயிடும். அந்த படைப்பு பெரிய படைப்பு, அதை போய் நீ பிடிச்சி வச்சு பாதுகாக்க தேவையில்லை. அது பத்து நாளைக்கு வெளியே சுத்தினா கூட எஜமான் வந்து பிடிச்சிட்டு போயிடுவான், அதனுடைய உணவுகளை அதுவே தேடிக்கிறோம். அந்த மாதிரி அந்த அந்த கல்கெல்லாம் படைச்சிருக்கிறான். தண்ணி இல்லாம கூட ஆறு மாசத்துக்கு இருக்காது. அந்த படைப்பை வந்து அல்லாஹ் நினைஞ்சிருக்கிறான். அப்படி ஒரு படைப்பு சொல்றாங்க. வந்து லால்லத்துல் இப்ரி, ஒட்டகம் காணா போய் நின்றா நான் என்ன செய்யறது, இன்னொரு ஆள் ஒட்டகம் ரோட்ல நிக்க பிடிச்சிக்கலாமா அப்படின்னு கேட்டவொடனே இப்ப தம்ம ஆர வஜ்ஹுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் கடுமையாக கோபத்தில் என்ன செய்து மாற்றம் அடைந்து கால மாலக வலஹா, மாலக உனக்கு என்ன, உனக்கு அதுக்கு என்ன, மாஹா ஹிராவுஹா வ சிகாவுஹா, அதனுடைய குடிபானம் அதுக்கு பேரு உணவு அதனுடைய இருக்கிறது, சரிகுல் மா அதுவா நீர் நீர்த்துறைக்கு தன்னால போய்க்கிறேன், ஒரு தவக்குழு சஜர மரத்துல இப்படி எட்டி கூட சாப்பிட்டுக்கிறேன், இந்த சின்ன குட்டிக்கு அப்படிலாம் முடியாது, தேவையான இலைகளை மரத்துல தன்னால நெஞ்சுக்கிறேன், பறிச்சு சாப்பிட்டு நிற்கும் முதலாளிக்காரன் எவன் காணாக்கினானோ அவன் நாளைக்கு போய் எடுத்துட்டு போயிடுவான், பத்து நாள் கழிச்சு கூட எடுத்துக்கிறோம், உனக்கு என்னது கண்டுக்கிறாருன்ட்டாங்க. பெரிய பெரிய மாடோ ஒட்டகமோ கண்ட பேசாம போயிட்டே இருக்க வேண்டியதான், யார் ஒட்டகம் நம்ம எடுத்து கட்டி போட்டுருவோமே, இது உனக்கு தேவையே கிடையாது, அதுவா அதுவா வாழ்ந்துரும் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நூக்கு முன்னூறு பாக்குறாங்க. பொருளுக்கு ஒரு மாதிரி, ஆட்டுக்கு ஒரு மாதிரி, ஒட்டகத்துக்கு ஒரு மாதிரி, ஏதோ ஏனோ தானங்கிற விளையாட்டுலாம் கிடையாது. எல்லாத்துலயும் கொஞ்சம் அறிவுபூர்வமா வீணா சிந்திச்சு பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை செய்யறாங்க. இது சஹீஹுல் புகாரியில ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஏழாவது ஹதீஸாகவும் ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி எட்டாவது ஹதீஸாக அடுத்தடுத்த ஹதீசுகளாக இது வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த மாதிரி கீழே கிடக்கிற பொருள்களை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்து ஒரு வருஷத்துல அறிவிக்கலாம்னு வந்திருக்கா. இதுல வந்து இன்னொரு ஹதீஸ்ல வந்து மூணு வருஷம்னு ஒரு ஹதீஸ் ஒரு நாளைக்கு நீ பார்த்துட்டு குழம்பிடக்கூடாது. ஒரு வருஷத்துக்கு அறிவிக்க சொல்லியிருக்காங்கல்ல. இன்னொரு ஹதீஸ்ல வந்து வேற மாதிரி வரும். எப்படி வரும்னு கேட்டா, சுவைத் பின் அல்கமாங்கிறவர் சொல்றாரு, உபை இப்னு கஅப் அவர்களை நான் பார்த்தேன். உபை இப்னு கஅப் எனக்கு சொன்னார். உபை இப்னு கஅப்ங்கிறவர் சஹாபி. உபை இப்னு கஅப் சொல்றாரு, நான் வந்து அகத்து சுர்ரத்தன் சுர்ரத்தை மேத்து தீனாரின் நூறு தங்க காசுகள் கொண்ட ஒரு சுருக்கு பையை நான் எடுத்தேன். ஒரு சுருக்கு பையை எடுக்கிறாரு, கீழே கிடந்து அதுல எவ்வளவு இருக்குது? நூறு தங்க நாணயம் இருக்கிறது. நூறு தங்க நாணயம் என்ன? ஒரு ஒரு தங்க நாணயமே எப்படி இருக்கு? எப்படி பார்த்தாலும் ஒரு இருபது கிராம் முப்பது கிராம் இருக்கும். அப்ப நூறுக்கு நீங்க கணக்கு பண்ணிக்கிறீங்க, அதனால ரொம்ப பெருமதியானது. அந்த மாதிரியான நூறு தங்க நாணயம், நூறு தங்க தீனார் உள்ள ஒரு சுருக்கு பையை நான் எடுத்தேன். எடுத்துட்டு அதைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னேன், இந்த மாதிரி எடுத்து என்ன செய்ய? இது ரொம்ப விஷயத்தை கவனிக்கணும். எடுத்தாங்கல்ல, எடுத்து வந்து அவங்க பொறுப்பற்று போய் தௌஹீத் ஜமாத்துல வச்சுக்கிறேன்னு சொல்லக்கூடாது. ரசூலுல்லாஹ்ட்ட சொன்னோம்னா என்கிட்ட தானே வாங்கி வச்சுக்கல, அவங்க தானே தலைவர், அவங்க தான் பைத்துல் மால் வச்சிருக்காங்க. சில ஆளுக்கு என்ன பண்றாங்க, இந்த கீழே இருந்து எடுத்தேன் இந்தாங்க நீங்களே பார்த்து என்னமோ செஞ்சுக்கிறீங்க, அது மாதிரி போகக்கூடாது. கடமை ஜமாத்துக்கு அது கடமை கிடையாது, ஜமாத்துக்கு பொறுப்பு கிடையாது. எடுத்தால் தான் அது பொறுப்பாளி இறங்குதா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லும் போது நூறு தீனார் எடுத்தீல இங்க கொண்டா ஜமாத்தில் இருக்கட்டும், பைத்துல் மால் வச்சுட்டு போ, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லாம அவர்கள் என்ன சொல்றாங்க, நீ என்ன வச்சுக்க, அறிவுஹா ஹவுலன், ஒரு வருஷத்துக்கு நீ வந்து இதை பத்தி என்ன செய்ய எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இரு. ஏன்னு கேட்டா இந்த மாதிரி பைத்துல் மால்ல கொடுத்து அவங்களுக்கு முடியாது, சொல்ல மாட்டேன். யாருக்கு பார்ப்பாங்க? அவங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்கக்கூடிய ஒரு மனிதன் சொன்னா அவன்கிட்ட இருந்துட்டு இருக்கும்போது அவனுக்கு அந்த ஒரு வேலை பல இடத்துல அவன் சொல்லுவான், சம்பந்தப்பட்டவனு மெசேஜ் போயிடும், கரெக்டா கிளைம் பண்ணி வாங்கிட்டு போயிருவாங்க. ஒரு பொது ஸ்தாபனத்துல கொண்டு போய் கொடுத்தோம்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு லட்சம் வேலை இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியுமா? கட்டி வச்சா பத்திரமா இருக்குமே தவிர சம்பந்தப்பட்டவனுக்கு மெசேஜ் போய் நம்மள்ட்ட வந்து வாங்கிட்டு போறதுக்கு வரமாட்டான். அதுக்குதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே என்கிட்ட தான் கேட்கல, என்ன சொல்றாங்க? அர்ரிபுகா கொண்டு போ, அர்ரிபுகா ஹவுலன், ஒரு வருஷத்துக்கு இதை பத்தி எல்லாத்தையும் சொல்லி பேசிட்டே இரு. ஒரு வருஷம் முடிஞ்ச ஒரு சாப்பிட்டுன்னா பஞ்சாயத்தே இல்ல. மர வர்றாரு, ஒரு வருஷம் முடிச்ச உடனே அல்லாஹ்வுக்கு வருஷம் ஒன்னாயிருச்சு அப்படின்னு திரும்ப வந்து கேட்கிறாரு. கேட்ட வந்து செய்றாங்க, இன்னொரு வருஷம் சொல்லு, அடுத்த அடுத்த வருஷம் டிக்ளேர் பண்ணுங்கிறாங்க. மறுபடியும் போயிட்டாரு, இன்னொரு வருஷம் பாதுகாப்பா வச்சிருக்கிறாரு. மறு வருஷம் மூணாவது வருஷம் வந்து இதே மாதிரி சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதர் ரெண்டு வருஷம் முடிஞ்சு போச்சு, இப்ப நான் என்ன செய்ய, இன்னொரு வருஷம் போய் சொல்லு அப்படிங்கிறாங்க. மூணு வருஷத்துக்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன செய்யறாருன்னு சொன்ன உடனே அப்பதான் சொல்றாங்க, அதனுடைய எத்தனை நம்பர் இருக்கு, நூறா இருந்துச்சு நூறு குறிச்சிக்க, எத்தனை கிராம் அதை குறிச்சிக்க, கிராம் ஒரு இடம் இருக்கும் அந்த காலத்துல, அது எடையோட கரெக்டா குறிச்சிக்க, அந்த பைய தனியா எடுத்து வச்சுக்க, நீ செலவழிச்சிக்க, வந்து கேட்டு அடையாளம் சொல்லி கேட்டா கூடு, கடைசி வரைக்கும் கேட்கலன்னு சொன்னா அதெல்லாம் உன்னை கேட்க மாட்டான் வச்சுக்கப்பா அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. அப்ப இந்த ஹதீஸ்ல என்ன வருது, மூணு வருஷம் வருதா? மூணு வருஷம் வந்து நம்ம குழப்ப வேண்டிய தேவையில்லை. ஏன்னு கேட்டா இதே உபை இப்னு கஅப் அவர்களை பிரிதொரு காலத்துல இதே சுவைது அவர்கிட்ட கேட்கிற சுவைதுங்கிற அறிவிப்பாளர் இருக்கார்ல, அவர் வந்து மக்காவில் வச்சு பாக்குறாரு. நீங்க வந்து மூணு வருஷம்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, நான் வேற வேற ஆள்கிட்ட விசாரிக்கும் ஒரு வருஷம் தானே சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ன உடனே அவர் குழம்புறாரு. அவங்க மூணா ஒன்னான்னு எனக்கு யாவும் இல்லை சரியா, அவர் பிறந்துகிட்டாரு. அப்ப ஒரு வருஷம் தான் கரெக்ட், மூணு வருஷம்னு சொன்ன இவர் என்ன பண்றாரு, இந்த சஹாபிட்டையே இதே ஆளே கேட்கிறாரு. ஒரு கொஞ்ச நாளைக்கு பிறகு மக்காவுல போயிருக்கும், அந்த ஆளை பார்த்துவிட்டேன், என்னங்க நீ மூணு வருஷம் திருப்பி திருப்பி அறிவிக்க சொல்லி இருக்கிறீங்க, மூணு வருஷம் சொன்னீங்களா, மூணு வருஷமா ஒரு வருஷமானு இவர் கேட்ட உடனே அவர் குழம்பிருச்சு. ஆகா நம்ம தப்பா கரெக்டா அடி சொல்ல முடியும், அவர் யாவும் குறையில தப்பா சொல்லியிருக்கிறாரு. அவர் திருத்திக்கிட்டு எனக்கு யாவும் இல்லை, சரியா யாவும் இல்ல, மூணு எனக்கு யாவும் இல்ல, ஒன்னு யாவும் இல்லைன்ட்டார். அப்ப சந்தேகத்தை விட்டு வேண்டியதான். சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு கன்ஃபார்மா சொல்றது எவ்வளவுதான், ஒரு வருஷம் தான். மூணு வருஷங்கிற ஹதீஸை பார்த்துட்டு நம்ம மிரண்டக்கூடாது. மூணு வருஷங்கிறது வந்து சொன்னவருக்கே உறுதி இல்லை, சொன்னவருக்கே அதுல நம்பிக்கை இல்லை, சொன்னவருக்கே குழப்பம் இருக்கிறது. இது வந்து புகாரியில அவர் குழம்பி போன விஷயமும் சேர்ந்து அவர் சொன்ன விஷயம் அதிலே இருக்கிறது, அவர் குழம்பி போயிட்டாருங்கிற விஷயம் அதில் பிற்பகுதியில அதுவும் சேர்ந்தே வருகிறது. புகாரியில ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஆறாவது ஹதீஸாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இதுல என்ன நமக்கு வழங்குறது, கீழே கிடந்த பொருள்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு நம்ம அறிவிக்கணும், அதுக்கு பிறகுதான் நம்ம யூஸ் பண்ணணும்னு ஆயிடுச்சு. ஆனா இது பொதுவானது கிடையாது, இது பொதுவானதா கிடையாது. இந்த பேனா கிடக்கு, இது ஒரு வருஷம் வச்சுட்டு இருக்காருமா, பேனா எவ்வளவு நாள் ஒரு பென்சில் கிடக்கும் கீழே, ஒரு வருஷத்துக்கு பாதுகாப்பா வச்சுக்கிட்டு ஒரு பென்சில் எடுத்தேன் ஒரு பென்சில் எடுத்தேன்னா இது வேலையா? அறிவிக்கிறதுக்கு ஐம்பது பென்சில் செலவாயிரும். ஒரு பென்சில் அறிவிக்கிறதுக்கு ஐம்பது பென்சில் அளவுக்கு என்ன செய்யணும், உழைக்க வேண்டி வரும். அப்ப அதே ரசூல் அல்லாஹ்வுடைய தூதர் இல்லையா, எல்லாம் கரெக்டா பர்ஃபெக்டா இருக்கும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் அஸா, ஒரு கைத்தடி கீழே கிடக்குது, இதெல்லாம் டிக்ளேர் எடுத்து போய் தான் போயிட்டே இருக்கு. வழங்குதா? கைத்தடி இருக்குல்ல, ஒருத்தர் கொண்டுகிட்டு போற அசா, ஒரு கைத்தடி கீழே கிடந்தால் இதுக்கு சலுகை, ஒரு வருஷம் அறிவிக்க வேண்டியதும் இல்லை, யார்ட்டையும் சொல்ல வேண்டியதும் இல்லை. அப்படி பார்க்கணும். யாருப்பா இது, யாருடைய இதுப்பா, உத்தரவு இல்லையா, கொண்டு வீட்டுல கொண்டு வச்சுக்க, ஒரு பஞ்சாயத்து ஹலால் இது. வழங்குதா? அதே மாதிரி வந்து ஒரு ஹபிலி, ஒரு கயிறு கிடக்குது, ஒட்டகம் கட்டுற கயிறு, இந்த கயிறு யார் பாலு, உத்தரவு இல்லையா, சரி நானும் வச்சுக்கிறப்பான்னு கொண்டு போய் வேண்டியதான். நம்மளே கேட்டு நம்மளே ஆன்சர் பண்ணி என்ன செய்யணும்? அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அதுக்கு செலவு கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி அது இது ரெண்டை மட்டும் சொல்லாம அசுபாகிஹி, இந்த மாதிரி மதிப்புடைவைகள், இந்த மாதிரி உள்ளது. இது என்ன லட்ச ரூபாயா இருக்கும், ஆயிரம் ரூபாயா இருக்கும் ஒரு கைத்தறிங்கிறது. ஒரு பேனா கிடக்குதா, யார் பேனா, ஒருத்தரும் இல்லையா, சரி வச்சுட்டு போயிட வேண்டியதான். அவ்வளவு பண்றது சின்ன அற்பமான பொருள். ஏன் இது தேடி யாரும் வரமாட்டாங்கல்ல? ஒரு பென்சிலை கீழே விட்டோம் திருப்பி வருவானா, இதுக்கான மனக்கட்டுட்டு உனக்குள்ள ஒரு பென்சில் போட்டா யார் எடுத்தான்னு வருவானா? அப்ப நமக்கு தெரியும் எந்த பொருளை தேடி ஒரு ஐம்பது காசு கிடைக்குது, வாங்கி மிட்டாய் சாப்பிட்டு போ, இது எவன் வந்து கேட்க போறான்? ஐம்பது காசெல்லாம் கிளைம் பண்ணிட்டு போறான் எவனாச்சு போட்டு போய் திருப்பி வந்து ஐம்பது காசு எடுக்க வர்றதுக்கு ரெண்டு ரூபாய் செலவழிச்சிடும் டவுன் பஸ்ல, அவர் வரமாட்டான். இப்ப நம்ம என்ன செய்யணும்? ரெண்டு ரூபா ஒரு ரூபா கிடைக்கும், அஞ்சு ரூபா. இந்த காலத்துல அஞ்சு ரூபா கூட அற்பமா போச்சு, பத்து ரூபா கூட அற்பமா போச்சு. எந்த பொருளை வந்து அற்பமாக கருதுவார்களோ, எதை தேட மாட்டார்களோ, எதை கிளைம் பண்ண மாட்டார்களோ, போனா போதும் விட்டு விடுவார்களோ, அதை வந்து நீ கீழே கிடந்தா அது யாருக்கும் சொல்லவும் வேணாம், ஒரு உறுத்தம் இல்லாம ஹலாலா சாப்பிடலாம். அழகா டீ வாங்கி குடிச்சிட்டு போயிடலாம். அஞ்சு ரூபா கிடைச்சிருந்தா வாங்க, அஞ்சு ரூபா கிடைச்சு நம்ம டீ குடிப்போவாங்க. ஒரு ஆளை கூட்டிட்டு போய் டீ வாங்கி குடிச்சால் அதுல கடுகளவு கூட கொஸ்டின் வராது, கடுகளவு கூட ஹராம் வராது, கடுகளவு கூட உறுத்தல் தேவையில்லை, அது ஹலாலு, சுத்தமானது அப்படின்னு வழங்கிடணும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகா சொல்றாங்க, ரகசலனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் அஸா, கைத்தடி, சவுத்துனா அந்த சாட்டை, ஒட்டகத்தடிக்கிற சாட்டை, உல் ஹபுலு கயிறு, வஸ்பா, இது போன்ற விஷயங்களை எல்லாம் எல்தகிஹு ரஜுலு யன்தஃபி பிஹி, ஒருவன் எடுத்துக்கொண்டானேயானால் அவன் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலுகை தந்தார்கள் என்கிற ஹதீஸ் வந்து அபூதாவுதுல ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப கீழே கிடக்கிற பொருள்கள் வந்து ரொம்ப அற்பமாக இருக்குமேயானால், அற்பம் வந்து காலத்துக்கு காலம் மாறும். ஒரு காலத்துல அந்த பத்து பைசா பெரிய மதிப்புள்ளதா இருந்தது, இன்னைக்கு அதுக்கு மதிப்பே கிடையாது. ஒரு காலத்துல ரெண்டு ரூபாயெல்லாம் மதிப்புள்ளதா இருந்துச்சு, இன்னைக்கு அதுக்கு மதிப்பே கிடையாது. பிச்சைக்காரன் கூட வாங்க மாட்டான்ல, ஒரு ரூபா கொடுத்து வாங்குறானா, ஒரு ரூபாய் என்னடா செய்யணும்னு கேட்கறான். அப்ப அந்த மாதிரி மதிப்பற்ற ஒரு பொருளுங்கிறது காலத்துக்கு காலம் மாறும், ஊருக்கு ஊர் மாறும். கிராமங்கள்ல சிலது மதிப்புள்ளதா இருக்கும், டவுன்ல அதுக்கு மதிப்பு இருக்காது. அப்ப அந்த எங்க இருக்கிற பார்க்கணும். இதை தேடி வரும், இதை பஞ்சாயத்து தேடி வருவானா, இது தேடிட்டு அலைவானா, யாராச்சும் புட்டுமே என்னாச்சு என்னாச்சு பதறுவானா, பதறுவானா எடுத்து பத்திரமா வச்சு ஒரு வருஷத்துக்கு வை, பதற மாட்டானா பத்திரமா எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையும் அழகாக என்ன செய்யறாங்க, விளக்குறாங்க.
அதுல இன்னும் கொஞ்சம் வளர்க்குறாங்க. ரொம்ப பயப்படுற மாதிரிலாம் இல்லை, ரொம்ப ஈஸியான ஒரு மார்க்கம் தான். அப்ப சில இடத்துல நம்ம பொருளை ஒருத்தன் தவற விட்டுருவாங்க. தவற விட்டான்னு சொன்னா எங்க தேடி வருவான் தெரியுமா? எங்க வந்து ஊர்கள் இருக்கிறதோ, எங்க அடிக்கடி மக்கள் வரக்கூடிய இடமா இருக்கிறதோ அங்க வந்துதான் என்ன செய்வான், விசாரிச்சுட்டு இருப்பான். காட்டுல மேட்டிலே விட்டதெல்லாமா தேடி தெரியுமா? தெரியுமா? எங்க விட்டான்னு தெரியாது அவனுக்கு. அப்ப ரசூலுல்லாஹி என்ன செய்யறாங்க, அதை பத்தி ஒருத்தர் கேட்கிறாரு. சூழ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் லுக்தத்தி, கீழே கிடக்கின்ற இருக்கப்படுற பொருளை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட விசாரித்த பொழுது ஃபகால அவர்கள் சொன்னார்கள், மாகான ஃபீ தரீகின் மஅத்தியின், மக்கள் அடிக்கடி வந்து செல்லும் பாதையில் எது கிடைக்கிறதோ, எந்த இடத்துல கிடைக்குதோ அதுக்கு தான் சட்டம் மாறுது. எந்த இடத்துல இருக்கிறோங்கிறத பார்க்கணும். மக்கள் அடிக்கடி வந்து செல்லக்கூடிய இடத்துல அது கிடைக்குமேயானால், அதே மாதிரி அவுபி கரியத்தின் ஆமிரத்தின், இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஊர்ல, பாலடைஞ்ச ஊர்ல இல்ல, உயிரோட்டம் உள்ள ஒரு ஊர்ல ஒரு கிடக்குமே, இடிஞ்சு பாலடைஞ்ச ஒரு இடம் இருக்குது, அங்க போறீங்க, அங்க ஒரு ஒரு லட்ச ரூபா பணம் கிடக்கு, எடுத்துட்டு வந்துட வேண்டியதான். இது எவன் இருக்க போறான், எவன் தவற விட்டு எவன் தேடி வர போறான், அது மாதிரி இருக்குது. இப்படி இருக்குமேயானால் இந்த ஒரு வருஷம் சொல்லணுங்கிறது எங்க எடுத்தாலும் சொல்ல தேவையில்லை. எங்க எடுத்தா சொல்லணும், எங்க வந்து மக்கள் வந்து வந்து போய் கொண்டிருப்பார்களோ அந்த மாதிரியான இடங்கள்ல தான் அறிவிக்கணுமே தவிர மக்கள் வரவே மாட்டாங்க. ஒரு சந்தை கடை, அங்க ஒரு சந்தையில வந்து போட்டோம், அதுல கிடைச்சிச்சு எடுத்துக்கிட்டோமா, அங்க எவன் சந்தையில தேடிட்டு இருப்பானா? முடிஞ்சது. எந்த கூட்டத்துல எவன் எடுத்தாலும் நம்ம பாட்டு மனசால விட்டுட்டு போயிருப்பான். அந்த கூட்டத்துல யார் வந்தா எவன் எடுத்தான், எவனை போய் தேடுறது? ஊர்ல என்ன செய்யலாம், தம்பி நீங்க பாத்தீங்களா, நீங்க பாத்தீங்களா, மக்கள் இருக்கிற இடமா என்ன செய்யலாம், போய் கேட்பான், நீங்க பாத்தீங்களா, நீங்க பாத்தீங்களா, உங்களுக்கு தெரியுமா, இங்கதான் போட்டேன் அங்கதான் போட்டேமா. மக்களே இல்லாத ஒரு இடத்துல வந்து வள்ளத்துல மாநாடு போட்டாங்க, வந்து பத்தாயிரம் விட்டு போயிட்டாங்க, டெய்லி போய் கேட்டுட்டு போனாங்க. போய் யாரு போய் கேட்பான்? யாரும் கேட்க மாட்டான், எடுத்துட்டு பேர் வேண்டியதான் அவனுங்க. அந்த மாதிரி இருந்தா ரசூல் ஸல்லல்லாஹு பிரிக்கிறாங்க. எப்படி பிரிக்கிறாங்க? மாக்கான ஃபீ தரீக்கின் மத்தியின், மக்கள் வந்து செல்லக்கூடிய பாதையில் அது கிடைத்திருக்குமேயானால், அவ்வி கரியத்தின் ஆமிரத்தின், உயிருள்ள ஊர்களில, உயிருள்ள ஊர்னா மக்கள் வசிக்கிற ஊர், மக்கள் வசிக்கக்கூடிய ஊர்களில பாலடைஞ்சு போய் ஊரை காலி பண்ணி போயிருப்பாங்க. தனுஷ்கோடி, தனுஷ்கோடிக்கு போறீங்க, அங்க கிடக்குது, அங்க மக்களே கிடையாது, அதை எடுத்துட்டு வந்துட வேண்டியதானே. அப்ப அந்த மாதிரி இருக்குமே ஆனால் ஹாசனா, அதைத்தான் ஒரு வருஷம் சொல்லணுமே தவிர இல்லைன்னு வச்சுக்கிறணும். மாலம் யகுன் ஃபீ தரீக்கின் மாத்தியின் வலாபி கரியத்தின், அது உயிருள்ள இயங்கக்கூடிய ஊரும் இல்லை, மக்கள் வந்து செல்லக்கூடியதும் இல்லை என்று சொன்னால் அப்படி ஒரு இடத்தில் நீ கிடைத்தால் அதை எடுத்து இருபது சதவீதத்தை கொடுத்துரு. ஜக்காத்து இருபது சதவீதத்தை ஹுமுசு கொடுத்துடணும். புதையல் மாதிரி இந்த மாதிரி வெளியில இருந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய் கிடக்குது, எங்க கிடக்குது? மக்களுக்கு நடமாட்டமே இல்லை, தவறி தேடிலாம் வரமாட்டான். அப்படியான ஒரு காட்டுல போறீங்க, அதுல ஒரு ஒரு கிடைக்கிறது ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கிறது, ஒரு லட்ச ரூபாய் கிடைக்கிறது. நீங்க என்ன செய்யணும்? எண்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு ஹலாலாயிரும். இருபதாயிரம் ரூபாய் கொண்டா தவிச்ச மாத்திரை கொடுத்து இந்த வச்சு நல்லா பயன்படுத்திக்கிறீங்க, ரசீது போட்டு என்ன செய்யணும்?
எண்பதாயிரம் ரூபாய் நீங்க வச்சுக்கிற வேண்டியதான் நல்ல காரியத்துக்கு. பொது காரியம் இருபது சதவீதம் எங்க கொடுக்கணும்? ஜக்காத்து அப்படித்தானே விநியோகிக்கணும். புதையல் மாதிரி புதையலுக்கு ஜக்காத்து எவ்வளவு? இருபது பெர்சன்ட்டுங்க. நீங்க ஊட்ட ஊட்ட தோன்றிய அப்படி தங்க காசா ஒரு கிலோ கிடைக்குது, அப்ப நீங்க என்ன செய்யணும்? எண்ணூறு கிராம் நீங்க எடுத்துக்கலாம், இருநூறு கிராம் உங்களுக்கு உள்ளது இல்ல. புதையல் நம்ம எடுத்தோம்னு சொன்னா இருநூறு கிராம் என்ன செய்யணும்? பைத்துல் மால்ல கொண்டாந்து ஒப்படைச்சிடணும். இப்போ சட்டம் தான் புதையலுடைய சட்டத்துக்கு வந்துருது. அதாவது கீழே கிடக்கிற பொருள் வந்து கிளைம் பண்ணக்கூடிய லெவல்ல இருந்தால் காணாக்கு நம்ம தேடி வருவான் எங்க நிலையில் இருக்குமையானால் ஒரு வருஷம் டிக்ளேர் பண்ணிட்டு வந்தா கொடுத்துடணும், வராட்டி முழுசை நம்ம எடுத்துக்கலாம். முழுசை அதுல ஒரு வருஷம் கொடுக்க வேண்டியதில்லை. கிளைம் பண்ணவே மாட்டான், தேடியே வரமாட்டான், அதை பத்தி இனிமே ஒருத்தன் நடமாட்டமே இருக்காது, யாருமே வரமாட்டாங்க என்று இருந்தால் அதை எடுத்துக்கிட்டு வந்து என்ன செய்யணும்? இந்த மாதிரி உங்களை கிடைச்சி இவ்வளவு ரூபா நீங்க நல்ல காரியத்துக்கு பயன்படுத்திக்கிறீங்கன்னு சொல்லிட்டு இருபது பெர்சன்ட் ஜக்காத்துக்கு தகுதியானவர்கள்ட்ட கொடுத்து விட்டு எண்பது பெர்சன்ட் மன்னிக்கலாம், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது நசையில ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இதெல்லாம் வந்து இந்த கீழே கிடந்த பொருள் பிறருடைய பொருளுக்கு சொல்றோம், பிறருடைய இதெல்லாம் பிறருடைய பொருள் ஹராம் என்றாலும் அதுல விதிவிலக்கு இதெல்லாம் இது மாதிரி உள்ளது சரி ஹராமா இருந்தாலும் இரு நமக்கு வந்து எண்பது பெர்சன்ட் தான், இருபது தான் ஹராமு, எண்பது நம்ம ஹலால் இருப்ப என் வீட்டு காசோ நமக்கு சொந்தமா இருப்ப, என் வீட்டு புதையலும் நம்ம புதையலையும் எடுத்துக்கலாம், இதோட சேர்த்து எதையும் எடுத்துக்கலாம். பிறருடைய பொருள்ல வந்து புதையலும் சேர்த்துக்கிறீங்க. இப்ப புதையல் தோன்றோம், ஒரு வயலை வாங்குறோம், வயலுக்கு தானே காசு கொடுத்து வாங்கியிருப்பீங்க, உள்ள உள்ள புதையலுக்கு வாங்கியிருப்பீங்க, வயலை வாங்கி மாட்டை விட்டு உழவு பண்றீங்க, அங்க ஒரு பானை கிடைக்குது, அந்த காலத்துக்கு இருக்கு பொருள் சேர்த்து வச்சிருக்காங்க. பானை எடுத்து அது நூறு கிலோ தங்கம் இருக்குது, என்ன ஆகும்? இந்த நூறு கிலோ தங்கத்துக்கு நீங்க காசு கொடுத்து வாங்குனீங்க இல்ல. அப்ப என்ன செய்யணும்? இது என்ன செய்யறது? அதான் எடுத்துக்க, இருபது பெர்சன்ட் கொடுத்துவிட்டு எண்பது பெர்சன்ட் எடுத்துக்க, ஹலால் சுத்தமானதா போயிடும். அது கூட இல்ல காசு அவ்வளவுதான். இருபது பெர்சன்ட் கொடுத்து அஞ்சுல ஒண்ணு ஹுமுசுன்னா என்னது? ஐந்தில் ஒன்று, ஐந்தில் ஒன்று இருபது பெர்சன்ட். அப்ப இருபது பெர்சன்ட் என்ன செய்யணும்? ஜக்காத்து கொடுத்து விட வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புதையலுக்கு சொல்றாங்க. புதையலும் அடுத்தவனுடைய பொருள் தானே. நசையில ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டாவது ஹதீஸ்ல இருக்கிறது. அதே மாதிரி ஏற்கனவே அந்த ஹதீஸ் சொல்லி இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு போறாங்க, ஒரு பேரிச்சம்பழம் கிடக்குது. அதை எடுத்து வச்சுட்டு என்ன சொல்றாங்க? இது வந்து சதக்காவுடைய பேரிச்சம்பழம்னு டவுட் வருது, இல்லைன்னா நான் சாப்பிட்டுருவேன் அப்படிங்கிறாங்க. அப்ப அவங்க பேரிச்சம்பழம் இல்ல, கண்டிப்பா கண்டிப்பா அந்த வீட்டுல இருந்த பேரிச்சம்பழம் யாருடையது இல்ல, அவங்க பேரிச்சம்பழம் இல்ல. சதக்காவுடைய இதா இல்லாட்டி வேற யாருடைய பேரிச்சம்பழம் தான் அர்த்தம். சதக்காவுடைய பேரிச்சம்பழமா இல்லைன்னு சொன்னா அப்ப என்ன அர்த்தம்? அது பிறருடைய பேரிச்சம்பழம். பிறருடைய பேரிச்சம்பழமா இருந்தா நான் தின்றுவேன். ஏன் தின்றுவேன்? அற்பம். இந்த அசா கைத்தறி கயிறு சாட்டுன்னு சொன்னாங்கல்ல, அந்த மதிப்பு தானே இது. இதுதான் ஒருத்தர் தேடிட்டு வருவான். யாரோட பேரிச்சம்பழம் தான் சாப்பிட்டு போயிட வேண்டியானே. ஒரு பேரிச்சம்பழம் கிடக்குதுன்னா எடுத்து சாப்பிட்டுருலாம். எனக்கு என்ன ஜக்காத்த சதக்கான்னு பயந்தானே சாப்பிடாம இருக்கிறேன். கீழே கிடந்ததுங்கிற அடிப்படையில் நான் சாப்பிடாம இருக்கிறேன் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்ப கீழே கிடந்து எடுத்த பொருள் வந்து சதக்காவுடையதுன்னா எங்களுக்கு பச்சை ஹராமாயிரும், ஒரு துரும்பு கூட வரக்கூடாது. கீழே கிடக்கிற பொருள் என்ற அடிப்படையில் சாப்பிடலாம்னு பார்த்தா எனக்கு பயம் வருது, ஜக்காத்தா இருக்குமோ சதக்காவா இருக்குமோன்னு மத்தவங்க சாப்பிடலாம்னு சொல்லிடுறாங்க. இதுல மத்தவங்க எடுத்தா அதுன்னு அர்த்தம். சதக்காவை சாப்பிடக்கூடாது என்பது ரசூலுல்லாஹ்வுக்கு தானே சட்டம், மத்தவங்களுக்கு இல்லையில. மத்தவங்களா இருப்பார்களே ஆனால் இந்த எடுத்த பேரிச்சம்பழத்தை அவங்க சாப்பிட்டு விடலாம். கீழே கிடக்கிற பேரிச்சம்பழத்தை இதெல்லாம் அதுல ஒடியாந்துருது. இதுல சின்ன பொருள்களுக்கு இந்த ரூல் கிடையாது. இது புகாரில ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சாவது ஹதீஸாக பார்க்கிறோம். பிறருடைய பொருள் என்பதுல வந்து இது விதிவிலக்காவது. சரியா?